இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். அப்ப இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இந்த ஜனாதிபதியினுடைய வருகை கடும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எல்லா இடங்களிலுமே ஜனாதிபதியினுடைய வருகை தொடர்பான செய்திகளை தான் நாங்களும் பார்க்கக்கூடிய. அதே போல 2 நாள் விஜயம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அபிவிருத்தி பணிகளுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை, குறிப்பாக ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான விடயங்கள் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலகம் இங்கே கச்சேரியில் வந்து திறந்து வைக்கப்பட்டது. அதே போல மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் நேற்றைய தினத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதுபோல இந்த மண்டைதீவு பகுதியிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம், விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகளும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதே போல பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் நேற்றைய தினத்திலே முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக யாரும் எதிர்பாராத விதமாக மாலை வழியிலே கச்சதீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் திடீர் விஜயம் செய்து இலங்கையிலே கச்சதீவுக்கு சென்றிருக்கக்கூடிய முதலாவது ஜனாதிபதியாக தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கக்கூடிய அதே நேரத்திலே இங்கே திறந்து வைத்திருக்கக்கூடிய எந்த இடங்களிலுமே தன்னுடைய பெயரை அந்த பதிவு நினைவுச்சில்லிலே பதிவு நினைவுச்சி அந்த கல்களிலே பதியாத ஜனாதிபதியாகவும் இருக்கிறார். குறிப்பாக இந்த கச்சதீவு விஜயம் என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் விடயமாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த இந்தியாவுக்கு சில எச்சரிக்கைகளை கொடுக்கக்கூடிய, அதே போல இங்கே இருக்கக்கூடிய இந்த விஜய் அண்ணனுடைய விழுதுகளாக இருந்து கொண்டு தமிழகத்திலே அவருடைய கட்சிக்கு இங்கிருந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு கச்சதீவை மீட்டு தருவோம் விஜய் அண்ணா என்று இங்கிருந்து கூறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வாரிசுகளுக்கும் அது ஒரு எச்சரிக்கை செய்தி போல இருந்தது. அதை தாண்டி பல்வேறு இடங்களில் குறிப்பாக அந்த நினைவுச்சீட்டு கல் ஒன்று திறந்து வைக்கப்பட்ட இடத்திலே வந்து குறிப்பாக மக்களுடைய பொதுமக்களுடைய நிதி பங்களில் இருந்து எடுக்கப்பட்ட பணத்திலிருந்தும் பொதுமக்களுக்காக இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படுகிறது. எல்லா ஜனாதிபதிகளுமே தங்களுடைய அதிமேதகு உயர் கௌரவ ஜனாதிபதி என்றெல்லாம் பெயர்களை போடுவார்கள். இந்த இடத்திலுமே தன்னுடைய பெயரை பாவிக்காமல் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த காலப்பகுதி கூறும் இந்த பகுதியில் இவர் ஜனாதிபதியாக இருந்திருக்கார். அதே போல தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்திருப்பதும் பல்வேறு தரப்பட்டதாலும் ஒரு பாராட்டப்படக்கூடிய விடயமாக இருக்கு. எனவே பாராட்டப்பட வேண்டிய விடயங்களை நாங்களும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். எனவே நேற்றைய தினம் நடைபெறக்கூடிய விடயங்கள் அத்தனையும் பாராட்டத்தக்க விடயமாக. அதே போல இந்த யாழ்ப்பாணத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலகம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது எங்களுக்கு. குறிப்பாக இவ்வளவு காலமும் எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறேன்னு நாங்கள் என்ன செய்வோம்னா கொழும்புக்கு வெளிக்கிட்டு போக வேண்டியது. அப்போ 10,000 15,000 பாஸ்போர்ட் நாங்கள் கொழும்புல எடுக்கிறோம்னா போய் வர செலவே எங்களுக்கு அதை விட 10,000 15,000 மாறக்கூடியதாக இருக்குது. அதே போல் அதுக்கு பிறகு வந்து வவுனியாவில் வந்து இந்த பிராந்திய அலுவலகம் இருந்தது. அப்போ வவுனியாவுக்கு நாங்கள் சென்று வரக்கூடியதாக இருந்தது. இந்த பிராந்திய கடவுச்சீட்டு சேவைகளை பெற்றுக் கொடுத்தோம். இப்பொழுது வந்து எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலே வந்து திறக்கப்பட்டிருக்கு என்பது எங்களுடைய மக்கள் இந்த பிரதேசங்களிலே இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக எங்களுடைய பகுதிகளிலே விமான நிலையம் உருவாக்கப்பட்டது. அதுவும் சர்வதேச தரத்துக்கு தரம் உயர்த்தப்படும் என்று அண்மையிலே அமைச்சர் விமல் ரத்நாயக் அவர்கள் உறுதிபட தெரிவித்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலகம் அமைய பெற்றாலும் வந்து இன்றைக்கு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கும்பொழுது அதிலே ஒரு அந்த ஆசிரியர் தலையங்கத்தை எழுதிக்கூடிய பத்திரிகை ஆசிரியர் கூட வியந்து போய் எழுதியிருக்கக்கூடிய ஒரு விடயம், யாழ்ப்பாணத்திலே இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்தாலும் வந்து தமிழ் அதிகாரிகள் தமிழ் அரசு அலுவலர்கள் இங்கே போடும்போது ஒழுங்கான சேவை நடைபெறாது. அவர்கள் மக்களோடு ஒழுங்காக பணியாற்ற மாட்டார்கள், ஒழுங்காக கதைக்க மாட்டார்கள், என்ன விடயம் என்று கேட்டறிந்து கொள்ள மாட்டார்கள், தகவல்களை உடனே சொல்ல மாட்டார்கள், விளக்கமாக சொல்ல மாட்டார்கள், நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க கொண்டு நாங்கள் எப்போ டிக்கெட் புக் பண்ணுறோமோ அந்த நாள் வரைக்கும் பாஸ்போர்ட் தராமல் வச்சிருப்பார்கள். எனவே இங்கே இருந்து மீண்டும் எங்களுக்கு வவுனியா இருக்கக்கூடிய அந்த அலுவலகம் இப்போ நாங்கள் இங்கே இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், அதுன்ற பயன்பாடும் குறைய போகுது. எனவே இது மீண்டும் நாங்கள் கொழும்புக்கு போகிற நிலைமை தான் வரப்போகுது என்று பொதுமகன் ஒரு ஆள் பொது வழியில கழிக்கக்கூடிய விடயத்தை கேள்விப்பட்டிருக்கும் பொழுது தூக்கி வாரி போட்டிருக்கிறது. தமிழ் அரசு அதிகாரிகள் இவ்வளவு நிலையில் தான் மக்கள் மனதிலே இருக்கிறார்கள் என்பது அது பல இடங்களிலே ஓரளவு உண்மையாக இருக்குது. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஓரளவு இடங்களிலே மாற்றம் இருந்தாலும் பல இடங்களிலே இந்த எரிஞ்சு விழுகிறது, சிறி பாய்கிறது, ஏதோ உங்களோட அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டு காசு எடுத்துக்கொண்டு வர மாதிரி காய்க்கிறேன்னு பல்வேறு விடயங்கள் நாங்களும் சமூகங்களை பார்க்கக்கூடிய இருக்கு. அதுவும் இந்த வயது போன ஆட்கள் எல்லாம் இந்த அரசு சேவைகளை பெற்றுட்டு வெளியில வரைக்கும் மன சோர்வோடு மன கவலையோடு வெளியிலே வந்து சொல்லி கவலைப்பட்டு போகக்கூடிய விடயமா இருக்கு. அப்படி பல்வேறு விடயங்களை நாங்களும் பார்க்கக்கூடியது. எனவே யாழ்ப்பாணத்தை திறந்து வைக்கக்கூடிய இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள், அதிலும் குறிப்பாக அந்த ஆசிரியத்துடைய கடைசியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விடயம், குறிப்பாக இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், சிற்றூழியர்கள், இவர்கள் வந்து கொஞ்சம் மக்களோடு அன்பாக பண்பாக கவனமாக பாதுகாப்பு உங்களுடைய கடமையாக இருந்தாலும் ஏதோ இலங்கையை நீங்கள்லாம் பாதுகாக்கிற ஆட்கள் மாதிரி வந்து அந்த மக்களோட எரிஞ்சு விழுகிறது, சிரிப்பாஞ்சு பேசுறது, தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறது, அடிக்கிறது, வன்முறைகள் ஏறுவது போன்ற விடயங்களை தவிர்த்து அன்போடும் பண்போடும் பழகிக்கொள்ளுங்கள் என்ற வார்த்தைகள் இன்னும் அதில் அடிக்கோடப்பட்டிருப்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்குது. பல்வேறு இடங்களிலே வந்து பாதுகாப்பு உத்தியோகத்தருடைய அடாவடித்தனம், குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அது நீண்ட காலம் மாறாத பிரச்சனையாக நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்படி பல்வேறு இடங்கள் இருக்கு. எனவே இந்த யாழ் கடவுச்சீட்டு அலுவலகம் வினைத்திறனாக இயங்க வேண்டும் என்றால் அது அலுவலகம் என்பதை தாண்டி அங்கே பணிபுரியக்கூடிய அரசு உத்தியோகத்தர்கள், அதே போல அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு கடமையாளர்கள், அதே போல சிற்றூழியர்கள் என்று எல்லாருடைய கைகளிலுமே இருக்குது. எனவே தமிழ் அரச உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் மக்கள் மனதிலே இப்போ அனுர் அவர்கள் கூறியிருந்த ஜனாதிபதி பொதுமக்களுக்கு மத்தியிலே வந்து போலீசாருக்கு மதிப்பில்லை, போலீசார் செய்கிற அந்த உதவாத வேலையால் வந்து பொதுமக்கள் மத்தியில் அவர்களுக்கு மதிப்பில்லை என்பது போல இன்றைக்கு இந்த விடயங்களை பார்க்கும்போது தமிழ் அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பில்லை என்ற எண்ணத்தோடு. எனவே மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் நீங்கள் உயரிய சேவையை உரிய நேரத்தில் அவர்களுக்கு வழங்க வேண்டும். மேலதிக விடயங்களை காத்தியானி சொல்லுங்கள்.
நிச்சயமாக தான். குறிப்பாக அந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் அந்த பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவு, அந்த சின்னம் அல்லது அந்த வழமையாகவே இந்த அரசு நிதிகளை பயன்படுத்தி நிர்மாணிக்கக்கூடிய அந்த கட்டிடங்களில் இந்த இவரால் திறந்து வைக்கப்பட்டது, இந்த ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது, இல்லை இந்த அமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்ற பலகைகளுக்கு பதிலாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பொது நிதியை, பொதுமக்களின் பொது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட குடிவரவு குடியரவு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் அப்படி என்று போட்டிருக்கக்கூடியது அதிகம் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய ஒன்றாகவும், எங்களுடைய தேசங்களில் வழமையாகவே இந்த பொது நிதியை பயன்படுத்தி யார் அதை திறந்து வைக்கிறாரோ அல்லது யார் அதற்கு தலைமை தாங்குகிறார்களோ அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்படுவதுதான் ஒரு வழமையான விஷயமாக இருந்தது. ஆனால் உண்மையான விடயம் இப்பொழுதுதான் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உண்மை இதுதான். ஆனால் இவ்வளவு காலமாக ஒரு பொய்யான விஷயத்தையே பார்த்து கொண்டிருந்த எங்களுக்கு திடீரென்று ஒரு உண்மையான விஷயத்தை போட்டோன்னு ஆஹா ஓஹோன்னு நாங்களும் அதை வரவேற்கிறோம். உண்மையான விஷயம் என்பது இதுதான். பொதுமக்களுடைய பொது நிதியை பயன்படுத்தி தான் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான அரச கட்டடங்களாக இருக்கட்டும் அல்லது அரசின் பேரில் நடக்கக்கூடிய பல விடயங்கள் மக்களுடைய பொது நிதியை பயன்படுத்தப்பட்டு தான் இடம்பெற்று கொண்டு வருகிறது அப்படின்ற உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இவ்வளவு காலமா பொய்யையே பார்த்து பழகி இருக்கக்கூடிய எங்களுக்கு திடீரென்று ஒரு ஆள் வந்து உண்மையை சொன்னோன்னு அவர்கள் பெரிய கதாநாயகர்களாக இருக்கிறார்கள் அப்படி என்பது உண்மை. ஆனால் அந்த உண்மையை சொல்வதற்கு தான் ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்வார்கள். அதை செய்திருக்கிறவர்களை பார்க்கக்குள்ள உண்மையில் எங்களுக்கு அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி ஹரிஹரன் சொன்னது போல இன்றைக்கு பல அந்த இளைய சமுதாயமாக இருக்கட்டும் அல்லது கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த அரசு அலுவலகங்களுக்கு போய் எங்களை நேரங்களை வீணடிக்கிறதை விட பொதுவாகவே எங்கட இடங்களில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவென்றால் பொதுமக்களை அதிகம் அலக்களிப்பார்கள். அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஒரு வங்கி சார்ந்தோ அல்லது ஏதோ ஒரு வேலை சார்ந்து நாங்கள் போகக்குள்ள அந்த ஃபோமை கொண்டு வாங்க, இந்த ஃபோமை கொண்டு வாங்க, அதை அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு மக்களை அலக்களிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவர்களாகத்தான் இது இருக்கிறார்கள். இது வந்து இப்போ எப்படி அந்த ஊழியர்களுடைய நேரங்கள் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டதாக, இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு அப்படி என்று கட்டமைக்கப்பட்டதாக இருக்குதோ அது மாதிரி பொதுமக்களுடைய நேரங்களுமே வந்து கட்டமைக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்குது. சிலர் எல்லாமே வந்து ஒரு ஆஃபீஸுக்கு போய் இந்த வேலையை முடிச்சுட்டு 2 மணிக்கு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல ஏற்ற போவோம் அப்படின்ற மாதிரி வேலைக்கு போவார்கள். அங்கே போனால் 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் எங்களை காத்திருக்க வைப்பார்கள். அப்போ இப்படி இருக்கேக்குள்ள அது வந்து ஒரு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்றைக்கு பல வங்கித்துறைகளில் வந்து தனியார் வங்கிகளை நோக்கி பொதுமக்கள் பயணிக்கிறதுக்கான அடிப்படை காரணமாகவும் இதுதான் இருக்கிறது. பலர் எரிஞ்சு விழக்கூடிய தன்மைகள், அந்த கோபமாக மக்களை வந்து ட்ரீட் பண்ற விதம் என்றதை பொதுமக்கள் இப்ப விரும்புறதில்லை. முந்தைய ஒரு காலத்துல அரசு அதிகாரிகள் அப்படி இருக்கிறத பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இப்ப வரக்கூடிய ஜெனரேஷனோ இப்ப வரக்கூடிய பொதுமக்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் அப்படின்றக்குள்ள தங்களுடைய அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றதை தனியார் துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளா இருந்தாலும் சரி, பொதுத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளா இருந்தாலும் சரி, அதை எதிர்பார்க்கிறாங்க. சாதாரணமா பாடசாலை மாணவர்கள் கூட இப்ப ஆசிரியர்களிடமிருந்து தங்களுக்கான மரியாதைகள் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்றதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகிட்டது. இப்ப சுயமரியாதை என்றது எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இதை நாங்கள் இலவச சேவைகளை அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்றோம் அப்படின்றதுக்காக அந்த சேவைகளை வழங்கக்கூடிய அதிகாரிகளிடம் இருந்து அந்த வார்த்தை பிரயோகங்களையோ அல்லது அவர்கள் எங்களை நடாத்தக்கூடிய விதம், இது பொதுவாக எல்லா அதிகாரிகளுக்கும் பொருந்தாது. இந்த சிலர் வந்து இந்த சில அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள், உண்மையிலேயே நாங்கள் போற்றக்கூடியவர்கள். இந்த முகத்துல வந்து அவ்வளவு ஒரு செந்தளிப்பாகவும் வரக்கூடியவர்களை வந்து அவ்வளவு ஒரு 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 தனிப்பட்ட ரீதியில் அவர்களை கவனிப்பதாக இருந்தாலும் சரி, அப்படியான அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு துறையை வந்து பொதுமக்கள் விமர்சனப்படுத்துறதுக்கும், ஒரு இங்கெல்லாம் போய் நாங்கள் சேவைகளை பெறணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறதுக்கும் 10ல ஒரு 2 அதிகாரிகள் இருந்தாலே காணும் அப்படியான கேள்வியை பொதுமக்கள் இலகுவாக கேட்டுட்டு போறதுக்கு. அப்ப வேற வழி இல்லை. இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் வேற பிரைவேட் செக்டர் இல்லாதால, தனியார் துறை இல்லாதால நாங்கள் வேற வழி இல்லாம அரசு சேவைகளை பெறணுமெண்டேக்குள்ள ஆல்டர்னேட்டிவா இன்னொரு வழி இருக்கு என்னன்னு சொன்னா, நாங்கள் இணையம் மூலம் ஆன்லைன் வசதிகள், ஆன்லைன் மூலம் வந்து சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து அதிகமாக நாங்கள் ஆன்லைன் மூலம், அது நாள் எடுத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் ஆன்லைன் மூலம் இந்த சேவைகளை பெற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். தேவையான சந்தர்ப்பங்கள்ல மட்டும் இந்த திணைக்களங்களோ இந்த அரசு நிறுவனங்களுக்கு போறதுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றபடி நாங்கள் ஆன்லைன்லேயே எல்லா வேலையும் செய்து கொள்றோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் மாறிட்டு. அதையும் விட பல கேள்விகள் வந்து பொதுமக்களுக்கு பொதுத்துறை சார்ந்த சந்தேகங்கள் வரும். ஏனென்றால் ஒரு பாதீடு, ஒரு வரவு செலவு திட்டம் வரைக்கோ அல்லது ஒவ்வொரு ஆண்டுகள் இந்த மாற்றங்கள்ல நிறுவனங்கள்லையும் பல மாற்றங்களை கொண்டு வருவார்கள். அது வங்கித்துறை சார்ந்து சரி, பல அரசு நிறுவனங்கள் சார்ந்து சரி, பல மாற்றங்கள் அந்த நிறுவனங்களில் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கும். இந்த மாற்றங்கள் பற்றின புரிதல்கள் பொதுமக்களுக்கு வந்து அவ்வளவுத்திற்கு இருக்கும் என்பது நாங்கள் முழுவதுமாக சொல்லிவிட முடியாது. ஒரு சில நிறுவனங்கள் தங்களுடைய சோசியல் மீடியா பக்கங்களின் ஊடாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியிலேயோ அதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எல்லா நிறுவனங்களும் இதை செய்கிறார்களா? இந்த ஊடக பேச்சாளர்களாக ஒரு நிறுவனத்தின் தலைவர் சரியான முறையில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார், மீடியா ஸ்பீக்கரா அவர் சரியான முறையில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்களா, தங்கள் நிறுவனத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றங்களை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்களாண்டா இல்லை. இப்ப இது பற்றின விளக்கம் இல்லாம போற பொதுமக்கள் என்ன செய்கிறார்கள்னா அனாவசியமாக அந்த அதிகாரிகளிடம் பேச்சு வாங்கி கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும். இப்ப நான் ஒரு இலங்கை பிரஜை, எனக்கான சேவையை நான் ஒரு அரசு திணைக்களத்தில் பெற்றுக்கொள்வதற்காக போகிறேன். அங்கு தனிப்பட்ட பிரச்சனைகளின் காரணமாக அங்கு வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு அதிகாரிகளிடமும் என்னுடைய சுயமரியாதையை இழந்து இலவசமாக எனக்கு அரசாங்கம் தரக்கூடிய சேவையை நுகர வேண்டிய எந்த ஒரு தேவையும் எனக்கு இல்லை. அப்ப இந்த பொறுப்பு யாரிடம் இருக்கிறதுன்னு சொன்னால் அரசு அதிகாரிகளிடம் இருக்கிறது. அதையும் தாண்டி அவர்கள் அரசு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக அவர்களிடம் தகாத வார்த்தை பிரயோகங்களை பொதுமக்கள் பயன்படுத்துவதும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அப்ப நாங்கள் ஒரு சைட்ல மட்டும் பிழைகள் இருக்கிறது அப்படி என்று சொல்ல முடியாது. அரசு அதிகாரிகள் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறீர்கள் அப்படி என்று அவர்களுக்கென்று ஒரு லஞ்ச் டைமோ அல்லது அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய ஓய்வு நேரங்களில் போய் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படி என்று நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. அலுவலகத்திலும் சரி அல்லது நிறுவனங்கள் சார்ந்தும் சரி, வேலை நேரம் அப்படி என்பது வரையறுக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்குது. அதை தாண்டி ஒரு 8 மணித்தியால தாண்டி ஒரு மனிதரால் வேலை செய்ய முடியாது. அதுவும் ஒரு தங்களுடைய உணவு நேரங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு தங்களுக்கென்று ஓய்வு நேரங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது பொதுமக்களும் அவர்களுக்கு இடையூறை ஏற்படுத்தாத வகையில் இடம்பெற வேண்டும் அப்படி என்பதுதான் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதிலும் இந்த வாரம் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த அரசு திணைக்களங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை அகற்ற வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த அரசு திணைக்களங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை அகற்றுவதற்கு
உயிருள்ள பொருட்கள், உயிருள்ள பொருட்கள்
இல்லை உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற தேவையில்லாத பொருட்கள் அப்படின்ற பொழுது அதற்கு அவ்வாறான பொருட்களை அகற்றுவதற்கு இந்த வாரத்தை எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் நிகழ்ச்சியின் மூலம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி திணைக்களங்களிலும் அரசு நிறுவனங்களிலும் இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப மீளவும் ஒரு அதிகாரிகளின் மீது இருக்கக்கூடிய பயமோ அல்லது இந்த சேவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பெற்றுக்கொள்வதற்காக செல்கின்ற பொழுது அது பரிபூர்ணமாக நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற விரக்தியிலேயே எவ்வளவு காசு செலவழிச்சாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து ஹெட் ஆஃபீஸுக்கு போவோம் அப்படின்றது. இப்பொழுதெல்லாம் பல சேவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்குள்ள பிராந்திய அலுவலகங்களுக்கோ அல்லது பிராந்திய கிளைகளுக்கு தொலைபேசி அழைப்புகளை எடுப்பதை விட எல்லா பொதுமக்களுமே டிரெக்டாக ஹெட் ஆஃபீஸுக்கு போன எடுத்து நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு உருவாக்கப்பட்டுட்டார்கள். அப்ப இதெல்லாம் காலப்போக்கில் இல்லாம போகணும். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டங்கள்ல இதுவளும் கிளீன் ஆனா நல்ல அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சொல்லுங்களேன்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த என்னதான் மாற்றங்கள் வந்தாலும் இந்த எங்களுடைய இந்த பிரதேச சபைகளில் இன்னும் மாற்றங்கள் வரும். ஏன்னா குறிப்பாக நேற்று நாங்கள் இங்கே வேலை சூட்ட முடியாத வேலைக்கு போயிருக்கோம். ஜனாதிபதி வாராருன்னு அவர் வார ரோட்டு அந்த முதல் காலத்திலேருந்து நாங்கள் பாடசாலைக்கு ஜனாதிபதி வாராருன்னு அந்த பாடசாலை ரோட்டு அந்த ரெண்டு பிரதேச சபை விளக்குமாறு தும்பு தடி எல்லாத்தோடையும் வந்து குப்பையை அள்ளி எல்லாம் கூட்டி கட்டி நீட்டாங்க. அதே போல் நேற்றைய தினம் நாங்கள்லாம் மாற்றத்துக்கான இதெல்லாம் வந்துட்டு பிரதேச சபையெல்லாம் மாறிட்டு உள்ளூராட்சி சபைகள் மாறிட்டு ஏதாவது மாறி இருப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே மாறல. நேற்றைய தினம் எங்களுடைய பழைய ஆட்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நேற்றும் வந்து விடிய மம்பட்டியலோட டிராக்டரை கொண்டு வந்து விட்டுட்டு ஒப்பீசர்லாம் நேற்று தான் அந்த பார்க்கக்கூடிய இருக்கு. பிரதேச சபை ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பிரதேச ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வெளியில வந்து நின்று அவற்றையெல்லாம் கூட்டி தள்ளி பெறக்கூடிய இருந்தது. அப்போ நாங்கள் என்னதான் மாற்றங்கள் வந்தாலும் இந்த உள்பூசல்கள் அல்லது எங்களுடைய உள்ளூர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் மாற வேண்டிய தேவை இருக்குது. அதை தாண்டியும் மக்களுடைய வரிப்பணம் நாங்கள் ஏற்கனவே கூறியது போல எங்களுடைய பணத்தை பெற்று எங்களுக்கே சேவை செய்யும்போது அவற்றுக்குள் எரிஞ்சு விளையாங்க. அதை தாண்டி இந்த உலகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த பழைய முறைமையிலேயே ஒரு ஃபைலாக மேனுவலாக ஒரு ஃபைல் எழுதி அப்படின்ற சிஸ்டங்கள்லாம் இப்போ மாறிட்டு இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் முறைக்கு வந்துட்டு அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து உங்களை விட டெக்னாலஜி இன்னும் நல்ல அதிகமாக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து உங்களை தாண்டி இன்னும் வேகமாக தான் சேவையை எதிர்பார்க்கக்கூடிய. அப்போ நீங்கள் இன்னும் 100 ஃபைலை கிளறி அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் எடுத்து அல்ல இன்னும் ஒரு 100 ஃபைல் அல்ல ஒரு 10 ஃபைலை ஃபைல் பண்ணிட்டு தான் அடுத்த ஆளுக்கு சேவையை வழங்குவோம்னா இளைஞர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. அதான் இந்த முரண்பாடுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காரணமாகவும் இருக்கு. அப்போ உலகத்தினுடைய வேக ஓட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இயங்க வேண்டிய இயங்கினால் தான் இந்த இலங்கையை முன்னேற்றுவதோடு சரி நாங்களும் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கு. அப்போ ஒரு பக்கம் இந்த அரசு சேவைகள் எங்கெல்லாம் பின்தங்கி போகிறதோ அப்போதான் இந்த தனியார் துறைகள் தங்களுடைய தலையை தூக்கி வைக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இன்றைக்கு இவ்வளவு தனியார் வைத்தியசாலைகள் உருவாகிறது என்றால் அரச வைத்தியசாலைகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளால் தான் இந்த அரச வைத்தியசாலை ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஊழியர் தொடக்கம், தாதியர் தொடக்கம், வைத்தியர் தொடக்கம், எல்லாரிடமும் இருக்கக்கூடிய ஊழல்கள், அவர்கள் செய்யக்கூடிய வன்முறைகள், அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளை விரக்தி அடைந்த மக்கள் தான் இன்றைக்கு தனியார் வைத்தியசாலைகள் தானாக உருவாகவில்லை, மக்களால் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லது இங்கே அரச சேவையில் அரசு சம்பளம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரச ஊழியர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இவர்கள் மறைமுகமாக இவர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளால் உருவாகிறது. எனவே ஒரு இடத்திலே வந்து அரசு சேவை வினைத்திறனாக நடைபெற வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கக்கூடிய நீங்கள் மக்களுக்கு சேவையை வழங்குவதற்கு அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலே ஒரு இடைத்தொடர்பாளர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் சேவைகளை திறம்பட வழங்க வேண்டும். எனவே நீண்ட காலமாக கிடைக்கப்பெறாத ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதை வினைத்திறனான முறையில் பாவித்து உங்களுடைய மக்களுக்கு இந்த வினைத்திறனான சேவையை வழங்க வேண்டும். குறிப்பாக விமான நிலையம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்பட இருக்கிறது. அதேபோல் சர்வதேச விளையாட்டு மைதானம் பெறப்போகிறபடியால் இங்கே உலக நாடுகளான தொடர்புகள் அதிகரிக்க போகிறது. எனவே கடவுச்சீட்டு அலுவலகத்தினுடைய சேவை மிகப்பெரிய அளவில் தேவையாக இருக்கிறது. அதே போல கப்பல் சேவையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணம் இன்றைக்கு வந்து ஒரு சர்வதேச தொடர்பாடல் நகரமாக மாறுவதற்கான ஆரம்ப வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் அல்லது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய யாழ் பிராந்திய காரியாலயம் மிக வினைத்திறனாக இயங்க வேண்டும் என்று அரசு உத்தியோகத்தர்களையும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்று பொதுமக்களையும் கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.